மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள காலி பணியிடங்களுடைய விவரங்கள் என்ன என்று பார்க்கும்போது, திருவள்ளூர் மாவட்ட நீதிமன்றத்தில் காலியாக உள்ள 106 பணியிடங்களுக்கு தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Cleanliness worker, watchman, night watchman 39 இடங்கள், கிளீன்லினஸ் ஒர்க்கர் 7 இடங்கள், நைட் வாட்ச்மேன் மேசிலசி ஒரு இடம், வாட்ச்மேன் மசால்ச்சி ஒரு இடம், மசால்ச்சி 28 இடங்கள். பணியெண் 1லிருந்து 5க்கான சம்பளம் 15,700 முதல் 58,100. தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். டிரைவர் ஒரு காலி பணியிடம், சம்பளம் 19,500 முதல் 71,900. தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் கனரக வாகனத்துக்குரிய ஓட்டுநர் உரிமம் பெற்றிருப்பதுடன் 5 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். எக்ஸாமினர் 5 இடங்கள், ரீடர் ஒரு இடம், சீனியர் வெலிஃபர் 7 இடங்கள். பணியெண் 7, 8, 9. இதற்கான சம்பளம் 19,500 முதல் 71,900. தகுதி குறைந்தது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ப்ராசஸ் சர்வர் 6 இடங்கள், சம்பளம் 16,600 முதல் 60,800. குறைந்தது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆபீஸ் அசிஸ்டன்ட் 10 இடங்கள், சம்பளம் 15,700 முதல் 58,100. தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட அனைத்து பணிகளுக்கான வயது 1/7/2024 தேதியின்படி 32க்குள் இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லிம், சீர்மரபினருக்கு 2 வருடங்களும் தளர்வு அளிக்கப்படும். எழுத்துத் தேர்வு, திறன் தேர்வு ஆகியவை நடத்தப்பட்டு விண்ணப்பதாரர்களின் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். கட்டணம் 550. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு கட்டணம் கிடையாது. இந்த பணிகளுக்கான முழு விவரங்கள் www.mhc.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 27/5/2024.